மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான துர்க்கை அம்மாவோட ஸ்தோத்திரம். இது எழுதினவர் வந்து குரு ஆதி சங்கராச்சாரியா. அவரோட அந்த பாட்டையும் பொருளையும் தான் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதியே சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. இப்போ வந்து நம்ம பொருள் பார்க்க போகிறோம். பொருள்: மலையரசனின் மகளே, உலகிற்கு மகிழ்ச்சி தருபவளே, உலகை விளையாட்டாக நடத்தி செல்பவளே, நந்தியால் போற்றப்படுபவளே, சிறந்த மலையான விந்திய மலைகளின் உச்சியில் வசிப்பவளே, திருமாலுக்கு பெருமை சேர்ப்பவளே, வெற்றி வீரர்களால் துதிக்கப்படுபவளே, ஓ பகவதி தேவியே, நீலகண்டரின் பத்தினியே, இந்த உலகில் பல உறவுகளை கொண்டவளே, அரியவற்றை சாதிப்பவளே, மகிஷாசுரனை அழித்தவளே, அழகாக பின்னிய கூந்தலை உடையவளே, மலைமகளே, ஜெய ஜெய என்று உன்னை போற்றுகின்றேன். நன்றி.